இந்த கீரையில் 63 வகையான சத்துக்கள் இருக்குன்னா நம்புவீங்களா? ஆனால் இதில் 63 வகையான சத்துக்கள் இருக்கிறதா சித்த மருத்துவத்தில் கூறியிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைனாலும் 2 வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம இதை உணவில் சேர்த்துக்கும் பொழுது நம்முடைய உடலுக்குள் ஏற்படுற அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரே கீரைன்னு பார்த்தீங்கன்னா இந்த அகத்திக்கீரை தான். மூளை வளர்ச்சி, கண் பார்வை, பல் வளர்ச்சி, எலும்புகளை வலுவாக்குறது, சர்க்கரை கட்டுப்பாடு, நுண்ணுயிர் எதிர்ப்பு விளைவுகள், புற்றுநோயை தடுக்கிறது, நம்ம அகத்துடலில் ஏற்படுற நோய்களை அடியோடு அழிக்கக்கூடிய கீரையானது கோழிக்கறி சாப்பிட்டோ இல்லை மது அருந்திட்டோ இந்த கீரையை சாப்பிட்டா மாரடைப்பு, இதயம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். இந்த கீரையை நம்ம கவாத்து பண்ணும்போது ஒரு வித பால் போன்ற திரவம் வரும். அது தன்னைத்தானே சரி செய்யறதுக்கும் தன்னோட வளர்ச்சிக்கும் உதவும். சுண்டக்காய், கோவக்காய், கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பும் அகத்திக்கீரை பொரியலும் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தோட சின்ன அறுவடை. நம்ம ரீபாட் பண்ண முருங்கை மரம் பாருங்கள், எந்த அளவுக்கு எல்லா காம்புகள்லையும் துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் எடுத்து காய்க்குதான்னு பார்க்கலாம்.